எடப்பாடியின் மகன் சசிகலா ரகசிய சந்திப்பு. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய குறுகிய கால பொதுச் செயலராக இருந்தவர் தான் சசிகலா அம்மையார். ஜெயலலிதா அம்மையாருடைய மறைவுக்கு பின்பு சசிகலா அம்மையாருடைய கட்டுப்பாட்டிலே வருகிறது அதிமுக. அந்த நேரத்திலே ஓபிஎஸ் முதலமைச்சராக இருந்தார். முதலமைச்சர் பதவியில் இருந்து ஓபிஎஸ் இறக்கிவிடப்பட்டார் அப்படின்னு நம்ம அனைவருக்கும் தெரியும். சசிகலா அம்மையாரையும் டிடிவி தினகரனையும் எதிர்த்து தான் நமது ஓபிஎஸ் தர்மயுத்தம் என்பது ஆரம்பித்தது. அந்த நேரத்திலே எடப்பாடி பழனிசாமி சசிகலா அம்மையாரின் மூலமாக முதலமைச்சர் பதவியிலே அமர்த்தப்படுகிறார். அதற்கு பின்பு நடந்த பிரச்சனைகள் எல்லாம் நம்ம அனைவருக்கும் தெரிந்ததுதான். சசிகலா அம்மையார் கர்நாடக சிறைச்சாலைக்கு போறாங்க. அந்த வாய்ப்பை பயன்படுத்திய ஓபிஎஸ் சசிகலாவையும் டிடி தினகரனையும் நீக்குவதற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய அழுத்தங்களை கொடுத்து அந்த இடத்திலே அதிமுகவுடைய அடிப்படை ஒரு உறுப்பினர் பொறுப்பிலிருந்து இருவரையும் நீக்கி விடுகிறார். அதை தெரிந்து கொண்ட டிடிவி தினகரன் தனி கட்சி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்து விட்டார். சசிகலா அம்மையார் இன்று வரைக்கும் எந்த ஒரு கட்சியுமே ஆரம்பிக்கல. இதுவரைக்கும் நானும் அதிமுக தான், நான் தான் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி லெட்டர் பேட் முதற்கொண்டு வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார் நமது சசிகலா அம்மையார். இப்படிப்பட்ட சூழலில் அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என ஒரு 2-3 முறை இந்த மாதத்தில் மட்டுமே 2-3 முறை பார்த்தீங்க அப்படின்னா சசிகலா அம்மையார் அறிவிப்புகளை கொடுத்துமே எடப்பாடி பழனிசாமி காதிலே வாங்காமல் தான் இருந்து, இனிமேல் எடப்பாடி பழனிசாமியை நம்பி அதிமுக ஒன்றிணையும் நினைத்தால் எந்த விதமான புரோஜனமும் கிடையாது என சொல்லிக்கொண்டு எடப்பாடி பழனிசாமியுடைய மகன் மிதுன் அவர்களை ரகசியமாக சந்திப்பு நடத்தி பேச்சுவார்த்தையும் நடத்தியிருக்கிறாராம் சசிகலா அம்மையார். அதை பற்றின ஒரு தகவல் தான் வெளியாகி இருக்கு. சட்டமன்றத்தில் நெருங்க நெருங்க அதிமுக ஒருங்கிணைப்புக்கான குரல் என்பதும் வலுத்துக் கொண்டது. இதில் தீவிரமாக இறங்கியிருக்கும் சசிகலா அதிமுக மூத்த நிர்வாகியிடம் பேசி வந்தாராம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி எதற்குமே அசைந்து கொடுக்காமல் தற்போது அவரது மகன் மிதுனிடமே பேச்சுவார்த்தையை அவர் தொடங்கி இருப்பதாக கூறப்படுகிறது. விரைவிலே அதிமுக ஒருங்கிணைப்பு எதிர்பார்க்கப்படலாமா அப்படிங்கிற தகவல் கூட பார்த்தீங்கன்னா இணையதளங்களிலே வட்டமடித்துக் கொண்டிருக்கிறது அப்படின்னு. சசிகலா அம்மையாரை பொறுத்த வரைக்கும் அதாவது அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவரிடம் சந்தித்து பேச்சுவார்த்தை என்பது நடத்தி அதிமுகவிலே மறுபடியும் ஒன்றிணைய வேண்டும், அனைவரும் ஒன்றிணைவதற்கு நீங்கள் ஆதரவுகளை தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அதிமுகவில் முக்கியமாக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் முக்கிய தலைவரிடம் பேச்சுவார்த்தை என்பது சசிகலா அம்மையார் நடத்தினார். ஆனால் இறுதி வரைக்கும் அதற்கு உடன்பாடு என்பது எட்டம். அதற்கு அடுத்தபடியாக எடப்பாடி பழனிசாமியுடைய மகன் மிதுன் அவர்கள் மூலமாக தற்போது சசிகலா அம்மையார் பேச்சுவார்த்தையை தொடங்கியிருக்கிறார். நமது எடப்பாடி பழனிசாமியுடைய மகன் மிதுன் அவர்கள் சொன்னால் எடப்பாடி பழனிசாமி கேட்பார் அப்படிங்கிற நம்பிக்கையிலே தற்போது இந்த பேச்சுவார்த்தை என்பது ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாகவும், அதற்கும் எடப்பாடி பழனிசாமி அசைந்து கொடுப்பாரா அப்படின்னா அதற்கு வாய்ப்புகள் என்பது கிடையாது அப்படின்னே கூட சொல்லும். ஏன்னா பொதுச் செயலாளர் பிரச்சனை என்பது ஒரு புறம் இருந்தாலுமே சசிகலா அம்மையார் ஓபிஎஸ் போன்றவர்களெல்லாம் அதிமுகவிற்குள்ளே வந்தால் தொண்டர்களே பகுதியில் அவர்கள் பிரியக்கூடிய ஒரு சூழல் என்பது ஏற்படும். அதே போல அதிமுக மறுபடியும் மிகப்பெரிய பலம் வாய்ந்த ஒரு கட்சியாக இருக்குமா அப்படின்னா கிடையாது. அதிமுகவுக்குள்ளேயும் சின்ன சின்ன அணிகளாக பிரிவுபடக்கூடிய சூழலையும் உள்கட்சி பிரச்சனை என்பது அதிகமாகத்தான் வரும் அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமியுடைய எண்ணங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே அதிமுக ஒன்றிணையுமா இல்லையா அப்படிங்கிறத. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.